அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி இன்னும் மூணு நாள் தான் இருக்குங்க நம்மளோட சுயம்வரத்துக்கு. நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து சொல்லணும். யார் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஐயரெல்லாம், அதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஐயர் வந்து இருபது பேர்த்துக்கு தான் பண்ணுவார். நீங்கள் பண்ணாத ஆளுகளுக்கெல்லாம் நான் ஐயர் கூட புக் பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு எனக்கு நீங்கள் வரேன்னு சொன்னால் இன்னும் நீங்கள் வந்து இந்த ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் எனக்கு சொல்லணும். அதாவது இன்றைக்கும் நாளைக்கே சொல்லு. ஆயிரத்தி ஒரு ரூபா நீங்கள் பதிவு கட்டணம் கட்டணும். ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு மேலே உங்களோட ஒரு இல்லை ஏதோ உதவணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக உதவுங்க. அதுக்கு உண்டான உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு நினைவு பரிசு என்னால் முடிஞ்சது நான் தரேங்க. அதாவது ஒரு கை தட்டுனா ஓசை வராது. இது வந்து லாப நோக்கத்தும் இல்லாத ஒரு சமுதாய நோக்கத்துக்கோட நான் வந்து செஞ்சிட்ருக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தயவு செஞ்சு நாடார் சொந்தங்கள் அனைவரும் வந்து ஒன்று சேருங்க. பிள்ளைய பெற்றவங்கெல்லாம் வந்து நீங்கள் என்னமோ பதிவு பண்ணுறதுக்கே அவ்வளோ யோசிக்கிறீங்க. ஏங்க ஒரு ஆயிரம் ரூபா பதிவு பண்ணி நீங்கள் பார்க்குறதுல என்னங்க கெட்டு போச்சு? இதே வந்து மற்றவங்க உங்களோடது வந்து மீடியேட்டர்ஸாக இருக்கட்டும், வேறு யாரும் உங்களுக்கு சும்மா செஞ்சு தருவாங்களா? அதை அந்த பசங்க காசு போட்டு தானே வாங்கணும். இங்கே பாருங்க, நான்லாம் இனியெல்லாம் ஒன்றுமே இது பண்ணுறது, என்னை நம்பி வரவங்களுக்கு நான் உதவி செய்வேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ரொம்ப எல்லாம் பெருசாக ஏதோ ஒரு அஞ்சு பத்து என் கையிலேருந்து போட்டு கொடுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நான் வந்து என்னால் முடியாது. ஏன்னா உண்மையான ஒரு சேவை உங்களுக்கு புரிஞ்சால் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் பவானி கூடுதுறை இருபத்தி எட்டாம் தேதி கண்டிப்பாக வாங்க. நீங்கள் மட்டும் வர்றது இல்லைங்க, எல்லாரும் தான் வர்றாங்க, நானும் தான் வரேன். வெயில் அது இதுன்னு எந்த காரணம் சொன்னீங்கனாலும் அது உங்களுக்கு தான் லாஸு. நான் இங்கே பாருங்கள் இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் வந்து பிள்ளையோட ஃபோட்டோ நீங்கள் எனக்கு அனுப்புன உடனே உடனே நான் வீடியோ போட்டுருவேன், நான் இது பண்ணுறேன்னெல்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஒரு ரூபா கட்டி பதிவு பண்ணுனா மட்டும்தான் அது பிள்ளையா இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி அதை எடுத்து நான் பார்ப்பேன். இல்லைன்னா நீங்கள் ஐநூற்றி ஒரு ரூபா கூட கட்ட தயாராக இல்லைன்னா அது கண்டிப்பாக திருமண அமைப்பாளராக தான் இருக்கும். திருமண அமைப்பாளர்களுக்கு நான் ஏன் உதவி செய்யணும்? அதே மாதிரி உங்கள் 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 பிள்ளைகளுக்கு நான் ஏன் உதவி செய்யணும்? ஒரு வழி தான் காட்ட முடியும். என்னை கூட்டிகிட்டு போய் என்னை கடைசி வரைக்கும் என்னை உள்ள உங்களை இது பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? இப்படி இருக்கு வாங்க செய்கிறேன், நான் உங்களுக்கு இது கொடுத்து கேரண்டி கொடுத்து நான் வரேன். அப்படி நான் தப்புன்னா உங்களுக்கு வந்து நான் இந்த அளவுக்கு இது இப்போ இந்த மீடியாக்களெல்லாம் பேச முடியுமா? நீங்கள் என்னை நம்பலைன்னா நீங்கள் பா தாராளமாக பதிவே பண்ண வேண்டாங்க. நான் பதிவு பண்ணுறவங்களுக்கு அளவாக புக் பண்ணிட்டு போயிடுறேன். ஏன்னா நான்லாம் இதெல்லாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்க முடியும். ஏன்னா பதிவு பண்ணலைன்னா ஐயர் நான் கரெக்டாக புக் பண்ணிக்கிறேன். நாலு ஐயர் இடத்து வைக்கிற இடத்துல ரெண்டு ஐயர் வைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோடயே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து வீக்கு என்ட்டு நீங்கள் தாராளமாக வரலாம். அதுவும் ஒரு புண்ணிய ஸ்தலம் தான் இது, ஒரு நீங்கள் பயணமாகவே வாங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. என்னங்க இன்னொரு ஒரு சிப்பங்கிறது இன்னொரு சிப்பம் அரிசி இப்போ சேர்த்து போட்டால் வேலை முடிஞ்சுது. நம்ம என்ன வருஷம் பூராமாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம்? அவன் அவன் வருஷம் பூரா அன்னதானம் கொடுக்கறது கொடுத்துட்ருக்குறான். உங்களால் முடிஞ்சால் எனக்கு உதவி செய்யுங்க. இல்லையா அந்த தயவு செஞ்சு அங்கே வந்து எனக்கு தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணாதீங்க. பதிவு பண்ணுனா இன்னைக்கு நாளைக்கு பதிவு பண்ணுங்க, அவ்வளோதாங்க. இது என்னோட முயற்சி. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா கொடுங்க. Nine five two four zero six double five eight nine. நேற்று ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புனீங்க, எனக்கு யாருன்னு தெரில. தயவு செஞ்சு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹோமத்தில் ஒரு சின்ன நினைவு பரிசு தரேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட பெருந்தன்மையை காட்டிட்டீங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச கிஃப்ட் உங்களுக்கு நான் கண்டிப்பாக தருவேன். உங்களோட சந்தோஷம் பிரியமா. அதாவது கடலில் இருக்கிற தண்ணி யாருக்கும் பிரயோஜனப்படாதுங்க, சரிங்களா? அதாவது தாகத்துக்கு பிரயோஜனப்படாது. நான் மற்ற யூஸுக்கு சொல்ல, தாகத்துக்கு பிரயோஜனப்படாது. ஆனால் குட்டையில் இருக்கிறது, குளத்துல இருக்கிறதோ இல்லை ஆற்றுல இருக்கிற தண்ணி எல்லாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு பயன்படுத்தலாம், சரிங்களா? அது மாதிரி தான் இது வந்து என்னென்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன உதவக்கூடியவங்ககிட்ட இருக்கிற செல்வம் வந்து கண்டிப்பாக மென்மேலும் வளரணும். அது ஊற்று தண்ணி மாதிரி பெருகணும். கண்டிப்பாக நீங்களும் உயர்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்கணும். அதுதாங்க நல்லது. அதுதான் அதுதான் என் இறைக்கிற கிணறு தான் ஊறும். கண்டிப்பாக உங்கள் செல்வங்கள் வந்து உதவணும்னு ஒரு நல்ல நோக்கத்தால் எனக்கு நிறைய பேர் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க. உங்களை மாதிரி ஆள்களை நான் பார்க்க பார்க்க தாங்க எனக்கும் இதை உங்களுக்கு உதவி செய்யணுன்ட்டு இருக்கு. ஆனால் சில பேர் செய்கிற செயல்களெல்லாம் பார்த்தா இது எதுக்கு நம்மளுக்கு வேணார் வேலை, தூக்கி போட்டு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் பொண்ணோட ஜாதகம் பையனோட ஜாதகம் எனக்கு இருந்தால் nine five two four zero six double five eight nine, Aadhaar அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் எனக்கு அனுப்பணும். அனுப்புனா தயவு செஞ்சுங்க கண்டிப்பாக மற்ற சமுதாயத்தில் கொஞ்சம் ரெக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாடார் சமுதாயம் தான் நிறைய ஜாதகங்கள் இருக்குங்க. அதே மாதிரி எனக்கு அதுக்கு தான் டைமும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு உதவக்கூடிய பாக்கியம் வந்து நாளைக்கு இது பெரிய லெவலில் போய், ஏன்னா அதுக்குள்ளே நானும் இந்த தொழில் வந்து கற்றுக்குவேன். எப்படி இல்லை ஆள் போட்டு செய்கிற அளவுக்கு நம்ம இது பண்ணுறதா இருந்தால் அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு என்னால் உதவ முடியாது. ஒரு அக்கா மட்டும் கவுண்டர் இதில் ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க. அதை நான் என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுறேன். அது மாதிரிங்க சின்ன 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 ஜாதிகள் வந்து எனக்கு தடை கிடையாது, சரிங்களா? எனக்கு வந்து எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் நண்பர்கள் தான். ஆனால் இது நாடார் சமுதாயத்துக்கு மட்டும்தான் என்னால் இப்போதைக்கு செய்ய முடியுது. நாடார் சமுதாயத்துக்குள்ளவங்க மட்டும் உபயோகப்படுத்திக்குவாங்க. யூஸ் பண்ணலைன்னா அது உங்களுக்கு தான் நஷ்டம், எனக்கு நஷ்டம் இல்லைங்க. வாழ்க வளமுடன்.